சீனாவைப் போல மாறும் கேரளா, புதிய வகை நோய் பரவல். கேரளாவில் 17 வயது சிறுவனுக்கு அரிய வகை மூளை அழற்சி நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது மூளையை உண்ணும் அமீபா என்று அழைக்கப்படும் ஒரு வகை நோயாகும். இது பெரும்பாலும் ஆபத்தானது, ஏன் சில சமயம் உயிரிழப்பையும் கூட ஏற்படுத்தக்கூடியது. இந்த சிறுவன் திருவனந்தபுரம் அக்கலம் சுற்றுலா கிராமத்தில் உள்ள ஒரு நீச்சல் குளத்திற்கு சென்று குளித்துள்ளார். அதன் பிறகே அவனுக்கு இந்த நோய் தொற்று ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த நீச்சல் குளம் மூடப்பட்டு அங்குள்ள நீர் மாதிரிகள் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளன. கேரள மாநிலத்தில் இதுவரை 67 பேருக்கு மூளையை உண்ணக்கூடிய அமீபா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த அமீபா பெரும்பாலும் அசுத்தமான நீர்நிலைகள், ஏரிகள், குளங்கள் போன்றவற்றில் இருக்கும். இந்த தொற்று மூக்கு வழியாக உடலுக்குள் சென்று மூளையை தாக்குகின்றது. இதனால் தலைவலி, காய்ச்சல், வாந்தி போன்ற சில அறிகுறிகள் ஏற்படும். இத்தகைய நீர்நிலைகளில் குளிக்கும் போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர்.